உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். Sai printers, Uthukottai, Tiruvallur road.
என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த 5 வருடம் மட்டுமல்ல, நான் என்னுடைய உயிர் இழக்கும் வரைக்கும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் IAS அவர்களுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லா இடத்துலையும் வந்து அவர்களுடைய கொடி, அவர்களுடைய தொண்டர்கள், அவர்களுடைய படை. அதனால அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தும் சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ் தோழர்கள் என்னைக்குமே எனக்காக வந்திருக்காங்க. இந்த கொள்கைக்காக முதல்ல நின்று எங்கேயும் செயல்படுபவர்கள் அவர்கள். அவர்களுடைய எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். முஸ்லிம் கட்சிகள், IUML, மனிதநேய மக்கள் கட்சி, இந்த கட்சிகள் எல்லாருமே அவங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் இதுல கொடுத்திருக்காங்க, முழு உழைப்பையும் கொடுத்திருக்காங்க. இங்க மட்டுமில்ல, இந்தியா முழுக்க கொடுத்திருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அது இல்லாம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி பார்ட்டி கூட இந்த எலெக்ஷனை நமக்காக வேலை செஞ்சிருக்காங்க. அதனால எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது எல்லாத்தையும் தாண்டி வாக்காளர் பெருமக்கள், நீங்க என் மேல வச்சிருக்க எங்களுடைய கொள்கை மேல, எங்களுடைய கட்சியின் மீது, எங்களுடைய கூட்டணி மீது நீங்க வச்சிருக்க நம்பிக்கைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வெற்றி மகத்தான வெற்றி. இந்த வெற்றிக்கு நாம் கண்டிப்பாக உழைத்தே ஆக வேண்டும். நாடாளுமன்றத்தில் நாங்க 240 பேர் இருக்க போறோம். நாடாளுமன்றத்தை கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு நாடாளுமன்றம் நடக்கும். எதிர்கட்சி அருமையாக செயல்படும். அதிலும் திருவள்ளூரின் குரல் அங்க வந்து கணீர்னு ஒலிக்கும் என்ற உங்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை நான் கேட்டுக்கிறேன். அதை தாண்டி திருவள்ளூருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எப்படி செய்யணும், எங்க செய்யணும், எப்படி புஷ் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அந்த வேலையை பார்த்திருக்கேன். அதனால கண்டிப்பாக அதை செய்வேன். நீங்க உங்க மனுக்களை என்கிட்ட கொடுங்க. அதை நான் என்றைக்கும் என்னுடைய இந்த முழு சக்தியும் பயன்படுத்தி நான் அதை செய்வேன். அல்ல கடைசியாக இந்த முழு வெற்றியையும் எங்களுடைய கூட்டணி கட்சியில் அன்றாடம் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் ஓட்டு கேட்டு அத்தனை ஓட்டுகளையும் எங்களுக்கு சேகரித்து கொடுத்த எங்களுடைய கழகத்தின், எங்களுடைய கூட்டணி கட்சியின் எல்லா கட்சிகளின் கடைநிலை தொண்டர்கள் அவர்களின் பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த 5 வருடம் மட்டுமல்ல, நான் என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் இந்த ஊரை சேர்ந்தவன், உங்களை சேர்ந்தவன், இந்த குடும்பத்திலிருந்து வந்தவன். அதனால வந்து எனக்கு இந்த கிடைச்ச இந்த ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்காக மட்டுமே குரல் கொடுப்பதற்காக. அதனால உங்க வீட்டுல ஒருத்தர் எம்பி ஆன மாதிரி தான் நீங்க நினைச்சுக்கணும். அடுத்த 5 வருஷம் நீங்க வந்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் என்னை நீங்க கான்டாக்ட் பண்ணணும். எல்லா விஷயங்களையும் நாம் சேர்ந்தே சரி செய்யணும். ஆனா எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த வெற்றி சாதாரணமாக கிடைக்கவில்லை. இதுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கிறது என்பது அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லி ஆக வேண்டும். முதலில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நம்ம மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் டிஜே கோவிந்தராஜன் அவர்களிடமிருந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு பல அரசியல் பாடங்கள் இந்த தேர்தலில் மக்களோடு எப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும், இது எல்லாம் எனக்கு ஒரு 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 பெரிய பாடம் நான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஒரு கட்டமைப்பை எப்படி வந்து அன்போடு அரவணைச்சு வச்சிருக்கணும்ன்றதையும் நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அதனால அண்ணனுக்கும் அவர்களுடைய அந்த ஒரு படையில் இருக்கும் எல்லா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் என்னுடைய அன்பு சொந்தங்கள் என்னை கண்டெடுத்து எனக்கு மீது நம்பிக்கை கொண்டு இந்த ஒரு பொறுப்பை கொடுத்த எங்களுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், இந்த பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் எங்கள் மாவட்ட தலைவராக இருக்கும் துரை சந்திரசேகர் அவர்களுக்கும், நம்மளுடைய வட்ட தலைவர் சிவாச்சாரியா அவர்களுக்கும், நகர தலைவர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம், என்னுடைய நன்றி. தோழமை கட்சிகள் இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா தோழமை கட்சிகள்
ஜான் என்கின்ற பொன்னுசாமி அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் வாசே குணசேகரன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் கதிரவன் அவர்கள், அதே போல நம்முடைய வருகை தந்திருக்கக்கூடிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நம்முடைய இயக்கத்தை சார்ந்த சாதாரணமான கிளை செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அழகாக இந்த நிகழ்வு எல்லா பகுதிகளிலும் வாக்கு சேகரித்து இப்போது முடிந்திருக்கின்றது. அதே போல இந்தியா கூட்டணியை சார்ந்த விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்த அத்துணை சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
எம்பி எனக்கு ஒன்று கொடுங்க.
வண்டியை நிப்பாட்டுப்பா, வண்டியை நிப்பாட்டு. வண்டியை டக்குனு ஏன் எடுக்கிறீங்க?
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.